ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 31. நக அங்குர உத்பாடித ஹிருத்சிரோருகம் விஸ்ருஜ்ய தஸ்யானுச்சரான் உதாயுதான் அகன் சமஸ்தான் நகசஸ்திரபாணிபீர் நார்த்தண்டயூதோ அனுபதான் சஹஸ்ரச. Word by word meaning. நக அங்குர கூரிய நகங்களால் உத்பாடித கிழிக்கப்பட்ட ஸ்ருத் சரோருகம் ஹிருத் சரோருகம் தாமரை போன்ற இதயத்தை விஸ்ருஜ்ய ஒருபுறம் வைத்துவிட்டு தஷ்ய அவனுடைய அனுச்சரான் ஆதரவாளர்களையும் சேனைகள் மற்றும் காவலர்கள் உதாயுதான் உயர்த்திய ஆயுதங்களையுடைய அகன் அவர் கொன்றார் சமஸ்தான் எல்லா நகசஸ்திரபாணிபி அவருடைய நகங்களாலும் பிற ஆயுதங்களாலும் தோர்தண்ட யுத எண்ணற்ற கைகளையுடைய அனுபவத்தான் இரண்யகசிபுவின் சேவகர்களை சகசிரச ஆயிரக்கணக்கில். டிரான்ஸ்லேஷன். பற்பல கைகளையுடைய பரமபுருஷ பகவான் முதலில் இரண்யகசிபுவின் இதயத்தை பிடுங்கிவிட்டு அவனை ஒரு புறம் எறிந்த பின் அந்த அசுரனுடைய சேனைகளின் பக்கம் திரும்பினார். அந்த சேனைகள் பகவானுடன் யுத்தம் செய்ய உயர்த்திய ஆயுதங்களுடன் ஆயிரக்கணக்கில் வந்தார்கள். ஆனால் இரண்யகசிபுவிடம் விசுவாசம் மிக்க அந்த சேனைகளையெல்லாம் பகவான் நரசிம்ம தேவர் தமது நகங்களின் நுனிகளினாலேயே கொன்றுவிட்டார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஜட உலகம் படைக்கப்பட்டது முதல் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் என்ற இரு வகையான மனிதர்கள் இருந்து வந்துள்ளனர். தேவர்கள் பரமபுருஷ பகவானிடம் எப்போதும் விசுவாசம் உள்ளவர்கள். ஆனால் அசுரர்களோ பகவானுடைய உயர்வை மறுக்கும் நாஸ்திகர்களாகவே எப்போதும் இருந்து வந்துள்ளனர். தற்பொழுது உலகம் முழுவதிலும் நாஸ்திகர்கள்தான் மிகவும் அதிகமாக இருக்கிறார்கள். கடவுள் இல்லை என்றும் அனைத்தும் பௌதீக மூலப்பொருட்களின் கலவையினாலும் மாற்றங்களினாலும் நிகழ்கின்றன என்றும் நிரூபிக்க அவர்கள் முயற்சி செய்கின்றனர்.
இவ்விதமாக ஜட உலகில் நாஸ்திகம் பெருகி வருவதால் அனைத்தும் குழப்பமான ஒரு நிலையில் உள்ளது. இந்த நிலை தொடருமானால் இரண்யகசிபுவின் விஷயத்தில் பகவான் செயல்பட்டது போல நிச்சயமாக அவர் செயல்படுவார். ஒரு வினாடியில் இரண்யகசிபுவும் அவனது சேனைகளும் அழிக்கப்பட்டன. அவ்வாறே இந்த நாஸ்திக நாகரீகம் தொடருமானால் இது பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு விரலின் அசைவினாலேயே ஒரு வினாடியில் அழிக்கப்பட்டு விடும். எனவே அசுரர்கள் கவனமாக நடந்து கொண்டு தங்களுடைய நாஸ்திகத்தன்மையை குறைத்து கொள்ள வேண்டும். அவர்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை நன்கு பயன்படுத்தி கொண்டு பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இல்லையென்றால் அவர்களின் அழிவு நிச்சயம். இரண்யகசிபு ஒரு நொடியில் கொல்லப்பட்டது போல நாஸ்திக நாகரீகமும் ஒரு நொடியில் அழிக்கப்பட்டு விடலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 31 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.